ஓம் கம் கணபதே நமக, ஓம் குருவே நமக. அட்டகாசமாய், சூப்பராய், தூளாய், கலகலப்பாய், மங்களகரமாய், மகிழ்ச்சியாய், அதிரடி சரவெடியாய் விஸ்வரூப வெற்றியை பெற்று வாழ்வாங்கு வாழ்ந்து கோடிகளை குவிக்கப் போகும் அன்புள்ள நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற மிக முக்கியமான பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்க வீட்டுல கோடீஸ்வர யோகம் வரப்போகுதுன்றதை உணர்த்தக்கூடிய பத்து அறிகுறிகளை பத்தி தான் இன்னைய பதிவுல நம்ம தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க இருக்கிறோம். அதாவது உங்க வீட்டுல ஒரு பத்து அறிகுறிகள், நான் சொல்றதுல ஏதாவது ஒரு அறிகுறிகள் இருந்தா கூட உங்க வாழ்க்கையில உங்க வீட்டுக்கு நல்ல நேரம் வந்திருக்கு, உங்க வீட்டுல விரைவில் நீங்க வந்து கோடீஸ்வரனா மாற போறீங்கன்னு அர்த்தம். அதே மாதிரி இந்த பத்து அறிகுறிகளை ஏதாவது ஒன்று இருந்தா கூட போதும். அதை வந்து கவனமா இதை வந்து நீங்க இந்த வீடியோவை ரொம்ப முக்கியமா பாருங்க. அதே மாதிரி ஸ்கிப் பண்ணாம பாருங்க, கடைசி வரையும் பாருங்க. உங்க வாழ்க்கையில நல்ல நேரம் வந்துட்டுனாவே இந்த ஒரு சில அறிகுறிகள்லாம் தெரியும். அதை வந்து நல்ல முறையில் பயன்படுத்தின்னு பெரிய ஆள பெரிய கோடீஸ்வரனா வரணும்னு நான் கேட்டுக்கிறேன். காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அதுக்கு அர்த்தம் என்ன தெரியுமா? நல்ல நேரம் வரும்போது அதை பயன்படுத்திக்கணும். அந்த காலத்துல வந்து இந்த தானியங்கள்லாம் விவசாயத்தை அறுவடை பண்ணி அந்த தானியத்தை வந்து சுத்தப்படுத்துறதுக்கு காற்று அடிக்கும் போது வந்து வெயிட் பண்ணுவாங்க. எப்போ காற்று வருது, காற்றடிக்குது காற்றடிக்குது லேசாக அந்த காற்று அடிக்கும். அப்பப்போ முறத்தால் அள்ளி அதை மேலே தூ அதை வந்து அப்படியே அதை வந்து கீழே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டுவாங்க. கொட்டும் போது அந்த தூசுலாம் காற்றுல அடிச்சும் போயிடும். தரமான தானியங்கள் மட்டும் அது வந்து கீழே போயிடும். அதை வச்சு அவங்க வந்து சேகரிச்சுப்பாங்க. அதனால தான் காற்றுள்ள போதே தூற்றிக்கொள். அந்த மாதிரி நல்ல நேரம் வரும்போதே நம்ம வாழ்க்கையில என்னென்னலாம் நம்ம சாதிக்கணுமோ எல்லாத்தையும் சாதிச்சிங்கன்னா உங்க வாழ்க்கையில பெரிய கோடீஸ்வரனா மாறுவீங்க. இந்த பத்து அறிகுறிகளில் ஏதாவது ஒரு அறிகுறிகள் உங்க வாழ்க்கையில வந்தாவே போதும், உங்க வாழ்க்கையில இருள் நீங்கி ஒளி பிறக்கும், துன்பங்கள் நீங்கி இன்பங்கள் பிறக்கும், நோய் நீங்கி ஆரோக்கியம் பிறக்கும், கடன் நீங்கி செல்வம் பெருகும், வறுமை நீங்கி மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம் பிறக்கும், தடைகள் நீங்கி மிகப்பெரிய வெற்றிகள் பிறக்கும். உங்க வாழ்க்கையில இருக்கிற அத்தனை பிரச்சனைகள் நீங்க நல்ல எதிர்காலம் இருக்கும், இனிய பொற்காலம் இருக்கும், மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம் பிறக்கும். ஒரே வாரத்துல உங்க வாழ்க்கை ஓஹோன்னு மாறும். இதை பத்தி தான் இன்னைய பதிவுல நம்ம தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னால நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கிட்டு மறக்காம நம்ம வீடியோக்கு ஒரு லைக் ஒன்று கொடுத்துருங்க, சரிங்களா? நாளும் கோளும் செய்வதை போல நல்லவர் கூட செய்ய மாட்டாங்க. இப்படிப்பட்ட உங்களுக்கு வந்து நல்ல நேரம் வந்துட்டுது. இப்படிப்பட்ட ஒரு சில அறிகுறிகள் தெரிஞ்சாவே உங்களுக்கு நல்ல நேரம் வந்துட்டுதுன்னு உங்களுக்கும் தெரியும். அதை நீங்கள் சரியாக பயன்படுத்திப்பீங்க. பெரிய பெரிய பணக்காரர்கள்லாம் இப்படிப்பட்ட அறிகுறிகளை அவங்க வெளியில சொல்ல மாட்டாங்க, சரிங்களா? அதை அவங்க பயன்படுத்தினால்தான் அவங்க அவ்வளோ பெரிய பணக்காரங்களா இருக்காங்க. அப்படிப்பட்ட இந்த பத்து அறிகுறிகளை பற்றி தான் நான் இன்னைக்கு தெளிவாகவும் விரிவாகவும் சொல்ல போகிறேன். அதை கவனமாக கேளுங்க. இதில் ஏதாவது ஒரு அறிகுறிகள் உங்க இருந்தால் கூட உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பெரிய கோடீஸ்வரனா மாறிடுவீங்க. அதாவது யார் வீட்டில் பல்லி இருக்கோ அவங்க வீட்டில் வந்து தெய்வ கடாட்சமாக இருக்கும். பல்லி வந்து எப்பயுமே இப்போ ஆடு மாடு கோழி நாய் இது எல்லாமே, பூனை இது எல்லாமே பசிச்சா கத்தும், இல்லை அதுங்களுக்கு ஏதாவது ஒரு எண்ணம் வந்துன்னா கத்தும். ஆனால் பல்லி அப்படி கிடையாது. அந்த வீட்டில் இருக்கிறவங்க ஏதாவது ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசும்போதோ நினைக்கும் போதோ மட்டும்தான் சத்தம் போடும். அது என்ன தெரியுமா? இறை சக்தி, தெய்வ சக்தி அந்த வீட்டில் இருக்குன்னு அர்த்தம். ஒரு விஷயத்தை வந்து அவங்க வந்து செய்யலாம்னு நினைக்கும் போது அது கத்துச்சுன்னா செய்யலான்னு அர்த்தம். சரிங்களா? ஒரு ஒருவேளை அப்படி கத்தலைன்னா செய்ய வேணாம் அப்படின்னு அர்த்தம். சில பேர் வந்து வெளியில் கிளம்பி போவாங்க, பல்லி அப்படியே முன்னால் விழும் பொத்துன்னு. அப்போ என்னன்னா அந்த நேரம் சரியில்லை, இந்த நேரத்தில் போனீங்கன்னா ஏதாவது ஒரு ஆபத்து இருக்குது அப்படின்ற மாதிரி இறை சக்தி வந்து உணர்த்தும் பல்லி மூலமாக. அப்போ அவங்க கொஞ்சம் நேரம் உக்காந்துட்டு ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணிவிட்டு தண்ணி குடிச்சிட்டு அப்புறம் போவாங்க. சரிங்களா? அந்த நேரத்தில் போனால் தான் அந்த ஆபத்து இருக்கும். கொஞ்சம் நேரம் கழிச்சு போனால் அந்த டைம் மாறிடுது இல்லையா? அதனால் பல்லி இருக்கிற வீட்டில் வந்து பணம் பல வழியில் வரும். பல்லி அதேமாதிரி பல்லி இருக்கிற வீட்டில் வந்து தெய்வம் எப்பயுமே இருந்துட்டு இருக்கும். அவங்களுக்கு எந்த ஆபத்தும் வராது. பணம் வந்து எப்பேற்பட்ட கடனாக இருந்தாலும் அந்த அட கடன் அடைஞ்சிரும். பதினாறு செல்வங்களும் அவங்க வீட்டில் நிரம்பி வழியும். அதேமாதிரி எனக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்க வீட்டில் வந்து துளசி மாடம் வச்சுருக்காங்க. அவங்க வீட்டில் ஏகப்பட்ட பல்லி இருக்குது. துளசி மாடத்துலேயும் ஒரு பல்லி இருக்குது. அவங்க டெய்லியும் வந்து அந்த துளசி மாடத்தில் வந்து கற்பூர தீபெல்லாம் காட்டி கும்பிடுவாங்க. அப்போ வந்து ஏதாவது ஒரு வேலை செய்யணும்னாவோ ஏதாவது ஒரு முக்கியமான விஷயத்த வந்து அவங்க செய்ய போகிறாங்கன்னா அதை வந்து அங்கே துளசி மாடத்தின் வந்து கேட்பாங்க. அந்த பல்லி சத்தம் போடுது. சத்தம் போட்டால் தான் செய்வாங்க, இல்லைன்னா செய்ய மாட்டாங்க. அப்படி வந்து இன்னமும் அவங்க வந்து அவங்க செஞ்சுற ஒவ்வொரு வேலையிலுமே பெரிய வெற்றி தான். எல்லாருமே பெரிய வேலையோட, சொந்த வீடோட, மிகப்பெரிய ஒரு பணக்காரங்களாக தான் எல்லாருமே அந்த அளவுக்கு சூப்பராக இருக்காங்க. யாருக்கும் எந்த குறையும் இல்லாமல் நிறைவாகவே இருக்காங்க. அப்படிப்பட்ட துளசி மாடத்தில் கூட அவங்க வீட்டில் வந்து பல்லி இருக்குது. அதே மாதிரி சில பேர் வீட்டில் ராஜ பல்லி இருக்கும், பெருசாக இருக்கும். அந்த பல்லி இருக்கிற வீட்டில் வந்து கோடீஸ்வர யோகம் உடனே வந்துடும். அதாவது ஒன்று பணம் கோடி கணக்கில் இருக்கலாம், அப்படி இல்லைன்னா சொத்து கோடி கணக்கில் இருக்கலாம், அப்படி இல்லைன்னா வந்து மற்ற தங்க நகைகள் இந்த மாதிரி கோடி கணக்கில் இருக்கலாம். அவங்க வீட்டில் எல்லாம் ஒத்துமையாக சந்தோஷமாக இருப்பாங்க, கூட்டு குடும்பமாலாம் இருப்பாங்க. அந்த மாதிரி அந்த ராஜபலியர் இருக்கிற வீட்டில் வந்து ராஜயோகம் இருக்கும். அதாவது பல்லி ஒருத்தவங்க வீட்டில் இருக்க இருக்குனாவே இறை சக்தி வந்து பல்லி மூலமாக தான் வெளிப்படுத்தும். அப்படி ராஜபல்லி இருக்குன்னா அந்த வீட்டில் வந்து மகாலட்சுமி தாயார் நிரந்தரமாக இருப்பாங்க. ஒரு அவ்வளோ ஒரு இதுவாக இருக்கும். அவங்க ஒன்று பணமாக இருந்தாலும் சரி, சொத்து இருந்தாலும் எது வந்தாலும் கோடி கணக்கில் இருக்கும். அவங்களுக்கு எந்த குறையும் இருக்காது. பதினாறு செல்வம் அவங்க வீட்டில் நிரம்பி வழிஞ்சிக்கிட்டே இருக்கும். அதுக்கு அடுத்தது உங்கள் வீட்டில் எறும்பு தேடி வருதுன்னு வச்சுக்கலாம், அப்படியே கூட்டமாக வரும். இல்லை ஒரு எறும்போ ரெண்டு எறும்போ, அந்த எறும்பு வந்து மருந்து போட்டு கொல்றது, அதை மிதிக்கிறதுலாம் இருக்கக்கூடாது. நீங்கள் மட்டும் போங்க. உங்கள் வீட்டில் எறும்பு வருதுனாவே உங்கள் வீட்டில் ஒரு நல்ல யோகம் வரப்போகுதுன்னு அர்த்தம். அந்த நேரத்தில் நீங்கள் ஏதாவது முயற்சி பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்கள். சில பேர் வீட்டில் அப்படியே கூட்டமாக வரும், கருப்பாக எறும்பு அப்படியே ஒரு கூட்ட படை மாதிரி வரும். வந்து ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு பார்த்தா அது எங்கே போச்சுன்னே தெரியாது. அந்த மாதிரி வந்ததுனாவே திடீர்னு அந்த மாதிரி கூட்டமாக எறும்பு வருதுன்னு வச்சுக்கலாம், உங்கள் வீட்டில் ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுதுன்னு அர்த்தம். இப்படி அந்த மாதிரி வந்துன்னா எறும்பு உங்கள் வீட்டுக்கு வந்தாவே அந்த எறும்புக்கு வந்து நீங்கள் உணவு இல்லைங்க. என்ன தெரியுமா பண்ணோம், அரிசியை வந்து லேசாக அப்படி நுணுக்கி மிக்சியில் போட்டு லேசாக நுணுக்கி வெல்லத்தை இடித்து அதில் போட்டு கலந்து கொடுங்களா, அவ்வளோ இது. அதனால தான் அரிசி மாவால் வந்து கோலம் போடுங்கன்னு சொல்கிறது. எறும்புகள் வந்து அதை எடுத்துகிட்டு போகும். அதாவது அந்த எறும்புகள் அதை எடுத்து சாப்பிட்டா, எறும்புகளாக இருந்தாலும் மற்ற ஜீவராசிகளாக இருந்தாலும் அதை எடுத்து சாப்பிட்டா மகாலட்சுமி தாயார் என்ன தெரியுமா நினைப்பாங்க, நம்ம செய்ய நம்ம செய்கிற வேலையை இவங்க செய்கிறாங்களே, அப்போ நம்மக்கிட்ட இருக்கிற பணத்தெல்லாம் அவங்ககிட்ட கொடுப்போம், அவங்க வந்து இன்னும் நல்லா செய்வாங்க, அவங்கள எந்த கஷ்டமும் இல்லாமல் பார்த்துக்கணும்னு சொல்லி நம்மளை வாழ்க்கையில் எந்த கஷ்டமும் இல்லாமல் மகாலட்சுமி தாயார் வந்து பணத்தை கொடுப்பாங்க. அப்படிப்பட்ட எறும்புக்கு வந்து உணவளிங்க. நீ உணவளியாட்டி கூட பரவாயில்ல, அதை வந்து மருந்து போட்டு கொல்றது, அதை வந்து இது பண்ணுறதெல்லாம் இருக்கக்கூடாது. அது மட்டும் வருதுன்னா உங்கள் வீட்டில் மகாலட்சுமி தாயார் வரப்போகிறான்னு அர்த்தம். முடிஞ்ச வரைக்கும் வாசல், அதனால தான் அரிசி மாவால் கோலம் போடுங்கன்னு சொல்கிறது. அந்த மற்ற ஜீவராசி அணில் சாப்பிடும், எறும்புகள் சாப்பிடும், குருவிகள் சாப்பிடும். இதெல்லாம் மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம செய்ய வேண்டிய வேலையை அவங்க செய்கிறாங்களே, அப்போ அவங்களுக்கு எந்த கஷ்டமும் இல்லாமல் நம்ம பார்த்துக்கணும் அப்படின்ட்டு உங்களுக்கு என்ன தேவையோ அதை அள்ளி அள்ளி கொடுப்பாங்க. அதுக்கடுத்து மங்கள இசை உங்கள் வீட்டில் காலையில் கேட்குதுன்னு வச்சுக்கலாம், உங்கள் வீட்டில் நல்லது நடக்க போகுதுன்னு அர்த்தம். பக்கத்தில் கோயிலில் பாட்டு பாடினாவோ, சாமி பாட்டு பாடினாவோ, இல்லை இந்த மாதிரி மியூசிக் ஏதாவது மங்களகரமான மோளம் அடித்தாவோ, யார் வீட்லையாவது கல்யாணம் மற்ற ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு மோளம் அடிப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி அடித்தாவோ, நாதஸ்வரம் ஒரு வாசித்தாவோ, புல்லாங்குழல் இசை இது பண்ணாவோ, இல்லை உங்கள் செல்ஃபோன்லேருந்து காலையில் ஏதாவது சாமி பாட்டு, இந்த புல்லாங்குழல் இசை இதெல்லாம் வந்தாவோ உங்கள் வீட்டில் ஒரு மங்களகரமான விஷயம் நடக்க போகுது. மங்களகரமான விஷயம் எது நடக்குதோ அந்த இடத்துல மகாலட்சுமி தாயார் வந்துடுவாங்க. அப்படிப்பட்ட இந்த மங்கள இசை காலையில் உங்களுக்கு கேட்டுன்னு வச்சிங்களா, உங்கள் வீட்டில் வந்து நல்லது நடக்க போகுதுன்னு அர்த்தம். அது அது கோயிலேருந்து கேட்டாலும் சரி, இல்லை உங்கள் தெருவில் இருக்கிற ஏதோ ஒரு வீட்டிலேருந்து கேட்டாலும் சரி, இல்லை உங்கள் செல்ஃபோன்லேயே காலையிலேருந்து நீங்களே ஒரு மங்களகரமான ஒரு பாட்டை வச்சாலும் சரி, உங்கள் வீட்டில் வந்து ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுதுன்னு அர்த்தம். அப்படிப்பட்ட இந்த மங்களகரமான இசை இருந்தாலும் நீங்கள் கோடீஸ்வர யோகம் வரப்போகுதுன்னு அர்த்தம். அதனால் அதை நல்ல முறையில் பயன்படுத்திங்க. அதுக்கு அடுத்தது உங்கள் வீட்டில் குருவிகள், பறவைகள் எது கூடு கட்டினாலும் உங்கள் வீட்டில் ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுதுன்னு அர்த்தம். எல்லாமே ஒரு அழகான குடும்பம். ஒரு குடும்பம்னா எப்படி இருக்கும்? கடன் இல்லாமல், செல்வ செழிப்போட, சந்தோஷத்தோட, ஆரோக்கியத்தோட, சொந்த வீடோட, சொத்தோட, சகல ஐஸ்வர்யங்களோட, எந்த குறையும் இல்லாமல் எல்லாரும் திரும்பி பார்க்குற மாதிரி ஒரு வாழ்க்கை இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி வாழ்க்கை. குருவி உங்கள் வீட்டில் கூடு கட்டினா, குருவி உங்கள் வீட்டு பக்கம் வந்து சாப்பாட்டு கேட்குன்னு வச்சுக்கோங்க, அது காக்காயாக இருக்கட்டும், சிட்டுக்குருவியாக இருக்கட்டும், மற்ற எந்த பறவையாக இருக்கட்டும், அது வந்து உங்கள் வீட்டில் வந்து சாப்பாட்டுக்கு எதிர்பார்த்துனாவே நீங்கள் அதுக்கு சாப்பாடு கொடுக்கணும். ரொம்ப ரொம்ப நல்லது. மகாலட்சுமி தாயார் என்ன நினைப்பாங்க, பரவாயில்லையே அந்த பறவைகளுக்கெல்லாம் அவங்க வந்து மெனக்கிட்டு சாப்பாடு கொடுக்குறாங்களே, அவங்கள நம்ம எந்த குறையும் இல்லாமல் பார்த்துக்கணும் அப்படின்ட்டு அந்த பறவைகளுக்கு நீங்கள் பார்த்துப்பீங்க, உங்களை அவங்க பார்த்துக்குவாங்க. சரிங்களா? உங்கள் வீட்டில் வந்து நிரந்தரமாக தங்கி உங்கள் வாழ்க்கையில் வேறு லெவலில் போக போகிறீங்க. இதெல்லாம் இருந்துன்னா அதை பயன்படுத்திக்கணும். உணவு கொடுங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செய்கிற எந்த ஒரு முயற்சி இருந்தாலும் பெரிய லாபத்தை கொடுங்க. அதாவது துபாய் இளவரசர் ஒருத்தர், அவருடைய விலை உயர்ந்த காரில் ஒரு பறவை வந்து குஞ்சு பொரிச்சிட்டுது. அப்படியே லேசாக கூடு கட்டி குஞ்சு பறிச்சிட்டுது. அந்த குஞ்சு பரிசெல்லாம் அவர் அந்த காரை வந்து அந்த குஞ்சு பெருசாகி அது பறந்து போகிற வரைக்கும் அந்த காரை அவர் பயன்படுத்தவே இல்லை. ஏன் தெரியுமா? அந்த பறவைக்கும் அவர் வந்து ஒரு ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு, அந்த பறவையை நம்ம எந்த இதுலையும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவருடைய காரை வந்து அந்த காரை வந்து அது வந்து அந்த குஞ்சுகள்லாம் பெரிய பறவையாய் போகிற வரைக்கும் அந்த காரை வந்து அவர் பயன்படுத்தவே இல்லை. ஆனால் தான் அவர் இளவரசராக இருக்கார், ஆனால் தான் அவர் பெரிய தலைவராக இருக்கார், பெரிய அந்த நாட்டோட அதிபராக இருக்கார். சரிங்களா? அந்த மாதிரி நம்ம மற்ற ஜீவராசிகளை மதிக்கணும், அதுங்களுக்கு உணவு கொடுக்கணும். சரிங்களா? அந்த அந்த மாதிரி பண்ணும்போது மகாலட்சுமி தாயார் உங்களை அவங்க பார்த்துக்குவாங்க. அதுக்கு அடுத்தது ஆந்தை இருக்குது பார்த்தீங்களா? ஆந்தை உங்கள் வீட்டுல இருந்தாவோ இல்லை உங்கள் வீட்டுல வந்து உக்காந்தாவோ இல்லை எங்கேயாவது உங்கள் வீட்டு அருகில் இருந்தாவோ உங்கள் வீட்டில் ஏதோ ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுதுன்னு அர்த்தம். ஆந்தை பார்வை அவ்வளோ கூர்மையாக இருக்கும். அந்த மாதிரி இருந்துன்னா உங்கள் வீட்டில் வந்து எந்த ஆபத்தும் வராதுன்னு அர்த்தம். உங்கள் வீட்டில் வந்து மகாலட்சுமி தாயார், அதாவது நல்ல நேரம் வந்துட்டுன்னு அர்த்தம். நீங்கள் வந்து என்ன உங்களுக்கு வேணுமோ அதை முயற்சி பண்ணிங்கன்னா அது வந்து உங்களுக்கு வெற்றி ஆகிடும். அப்படிப்பட்ட இந்த ஆந்தை வந்து பறவையை வந்து உங்கள் வீட்டில் பார்த்தாலோ இல்லை நீங்கள் வேற எங்கேயோ வெளியில் பார்த்தாலுமே உங்கள் வீட்டில் நல்ல விஷயம் நடக்க போகுதுன்னு அர்த்தம். அதுக்கடுத்து காலையில் எழுந்துமே உங்கள் உள்ளங்கையை பாருங்கள், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். உள்ளங்கையை பார்த்து நீங்கள் ஓம் கம் கணபதே நமகன்னு சொல்லிட்டு உங்கள் குலதெய்வத்து பேரை சொல்லுங்கள். ஓம் ஐயனாரே நமகன்ட்டு குலதெய்வத்து பேரை சொல்லிட்டு ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே நமகன்ட்டு ஒரு பதினோரு முறை சொல்லுங்கள். பதினோரு முறை சொல்லிட்டு உங்களுக்கு என்ன தேவையோ மனசால அப்படியே வேண்டுங்க. இன்றைக்கி நான் அந்த அந்த வேலை செய்ய போகிறேன், எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, எனக்கு பணம் வரணும், என் குடும்பத்தை பத்திரமா பார்த்துக்கணும், நான் வந்து பெரிய கோடீஸ்வரனா மாறணும், இதை மட்டும் நீங்கள் சொல்லிக்கிட்டு வாங்க. சொல்லிட்டு முயற்சி மட்டும் பண்ணுங்க, அது எல்லாமே பாஸ் ஆகும். நீங்கள் செய்கிற உங்கள் சைடு எதாவது பெண்டிங் இருந்தால் தான் இருக்கலாம், நீங்கள் செய்கிற ஒவ்வொரு முயற்சியிலும் மிகப்பெரிய வெற்றியை வந்து கண்கூடாக பார்ப்பீங்க. அப்படிப்பட்ட உள்ளங்கை வந்து தினமும் சரிங்களா, குளிக்கவும் தேவையில்ல, காலையில் நீங்கள் வந்து அப்படியே எழுந்து பார்த்தா போதும். சரிங்களா? அதாவது கணவன் மனைவி அவங்க வந்து உறவில் இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் காலையில் எழுந்து அந்த உள்ளங்கையை ரெண்டுத்தையும் வச்சு பாருங்கள். உங்கள் உள்ளங்கையில் மகாலட்சுமி தாயார் வந்து குடியிருப்பாங்க. அதேமாரி உள்ளங்கையை அரிச்சுன்னு வச்சிங்களா, சில பேர் உள்ளங்கை அரிக்கும், அதை ரெண்டு கையில் எந்த கையில இருந்தாலும் பரவாயில்ல, உள்ளங்கை அரிச்சுன்னா உங்களுக்கு வந்து பண வரவு வரப்போகுதுன்னு அர்த்தம். ஏதோ ஒரு நல்ல விஷயம், கோடீஸ்வர யோகம் உங்களுக்கு வெயிட் பண்ணுன்னு அர்த்தம். நல்ல நேரம் வந்திருக்கு. ஆகையால காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ளுன்ற மாதிரி அந்த நேரத்தை நல்ல முறையில் பயன்படுத்திக்கணும். அதேமாரி காலையில் எழுந்து கதவை திறக்கும்போது பின்பக்க கதவை தான் ஃபஸ்ட்டு திறக்கணும். ஒரு வீட்டுக்கு எதா இருந்தாலும் ரெண்டு கதவு இருக்கும். முன் கதவை திறத்துக்கு முன்னால் பின்பக்க கதவை திறந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் அந்த அப்படியே வச்சுட்டு ஒரு மூணு நிமிஷமாவது குறைஞ்சி கழித்து தான் போய் முன்பக்க கதவை திறந்து நீங்கள் வந்து ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே நமக்கு, ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே நமக்குன்ட்டு ஒரு பதினோரு முறை சொல்லுங்கள். சொல்லிட்டு உங்களுக்கு என்ன வேணுமோ அதை மனசில் நினைங்க, அது உங்களை தேடி வரும். அதுக்கடுத்து நீங்கள் தினமும் பால் வாங்குவீங்கல்ல, உங்கள் வீட்டுக்கு வந்து பால் ஊத்துறவராக இருக்கட்டும், அதை தெரிஞ்சோ தெரியாமலோ உங்கள் வீட்டில் அந்த பால் லேசாக சிந்திட்டுன்னு வச்சிங்களேன், உங்களுக்கு மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம் வரப்போகுதுன்னு அர்த்தம். தெரிஞ்சோ தெரியாமலோ லேசாக பால் சிந்திட்டுது அப்படி இருந்தால் கூட உங்கள் வீட்டில் வந்து கோடீஸ்வர யோகம் வரப்போகுதுன்னு அர்த்தம். ஏன்னா பாலுன்றது வந்து மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய ஒரு பொருள். அதாவது இந்த பூலோக கோமாதான்னு சொல்லுவாங்க இல்லையா, பசுமாட்டிலேருந்து வரக்கூடியது. அது வந்து மகாலட்சுமி தாயார் வந்து அந்த வந்து பாலில் வந்து வாசம் செய்கிறாங்க. அப்படிப்பட்ட பாலை வந்து சிந்திச்சுன்னா உங்கள் வீட்டில் வந்து நல்லது நடக்க போகுதுன்னு அர்த்தம். நீங்கள் வெளியில் போகும்போது நாய் உங்கள் கண்ணில் பட்டுன்னு வச்சிங்களா, நாயை வந்து நீங்கள் பார்த்துட்டு போறீங்கன்னாவோ அதாவது ஆண் நாயாக இருக்கட்டும் பெண் நாயாக இருக்கட்டும், எந்த நாயாக இருந்தாலும் நீங்கள் வெளியில் போகும்போது நாய் வந்து உங்களை பார்க்க நீங்கள் வந்து பார்க்குறீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு நீங்கள் போகிற காரியம் வந்து வெற்றியாக போகுதுன்னு அர்த்தம். ஏன்னா காலபைரவருடைய வாகனம் வந்து நாய். அப்படிப்பட்ட நாயை வந்து நீங்கள் பார்த்துட்டு போனீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் வந்து நீங்கள் ஜெயிச்சிருவீங்கன்னு அர்த்தம். அதுக்கு அடுத்தது தூங்கும்போது உங்கள் கனவுல நட்சத்திரமோ நிலாவோ சூரியனோ, அதுக்கடுத்து வந்து உங்களுடைய முன்னோர்களோ உங்களுடைய மனைவியோ உங்கள் குழந்தைங்களோ, சரிங்களா, யானையோ, சரிங்களா, இந்த இப்படிப்பட்ட விலங்குகள் வந்துன்னா இந்த மாதிரி கனவுகள்லாம் வந்துன்னா உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம் வரப்போகுதுன்னு அர்த்தம். சரிங்களா? இதில் ஏதாவது ஒரு அறிகுறி இருந்தால் கூட உங்களுக்கு வந்து நேரம் நல்லா இருக்குன்னு அர்த்தம். அதை நல்ல முறையில் பயன்படுத்திங்க. அதேமாதிரி ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலையும் வந்து நீங்கள் உப்பு தீபம் ஏற்றுங்க. ஒரு ஒரு அகல் எடுத்துக்கிட்டு ஒரு ஒரு தட்டு மண் த ஒரு மண் கிண்ணம், அதில் வந்து சந்தன குங்குமம் வச்சு அதில் வந்து உப்பு பரப்பி அது மேலே அகலை வச்சு அதுலேயும் அந்த அகலையும் சந்தன குங்குமம் வச்சு தீபம் ஏற்றுங்க. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலையும் ஏற்றுவாங்க. வளர்பிறையாக இருந்தாலும் தேய்பிறையாக இருந்தாலும் ஏற்றுவாங்க. அதை வந்து தினமும் ஏற்றுங்களா. உங்கள் வாழ்க்கையில் பணம் எப்படி வருது? பண கஷ்டமே வராது. பண கஷ்டம் வரவே வராது. எப்பேற்பட்ட கடனாக இருந்தாலும் அந்த கடன் விரைவில் அடைஞ்சிடும். உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் வரும், மிகப்பெரிய ஏற்றம் வரும். போதும் போதும்னு சொல்கிற அளவுக்கு பணம் பல வழியில் உங்களுக்கு குவிஞ்சிக்கினே இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் உப்பு தீபம் வந்து தினமும் ஏற்றுங்க. டெய்லி உப்பை மாற்றலாம் தேவையில்ல, ஒரே அந்த உப்பு தான். அந்த தீபத்தில் வந்து டெய்லி புது திரி போட போகிறீங்க, நெய்யை ஊற்ற போகிறீங்க, இல்லைன்னா நல்லெண்ணெய் ஊற்ற போகிறீங்க. மகாலட்சுமி தீபம் எப்பயுமே நெய் ஊற்றி ஏற்றுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அந்த அந்த உப்பு தீபத்தில் வந்து அந்த நெய் இருக்குது பார்த்தீங்களா, அதில் ஒரு ரெண்டு மூணு கற்கண்டு போட்டு கூட நீங்கள் ஏற்றுங்க. ரொம்ப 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 விசேஷம். இதை மட்டும் பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பெரிய ஆளாக பெரிய கோடீஸ்வரனா வருவீங்க நான் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். All the best.